இரத்தினபுரி நகரை அண்மித்த பல பிரதேசங்களில் வெள்ளம், களுகங்கையின் நீர்மட்டம் 24 அடிக்கு மேல் உயர்ந்தது என்பதாக இன்று தினம் அந்த செய்தி இடம்பிடிக்கிறது. கடும் மழை காரணமாக ரத்தினபுரி நகரும் அதனை அண்மித்த பிரதேசங்கள் உட்பட பல வீதிகளும் நேற்று தினம் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றன. ரத்தினபுரி கொடிகமுவ, ரத்தினபுரி முஸ்லிம் பள்ளி வீதி, முத்துவ, அங்கமுவ, எலபாத்த, திமியாவ, கொடவெல ஆகிய பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றன. அதேபோல ரத்தினபுரி களுகங்கையின் நீர்மட்டம் 24 அடிக்கு மேல் உயர்ந்திருக்கிறது. இதனால் ரத்தினபுரி நகரத்தின் பெரும் பகுதிகள் நீரில் மூழ்கியிருக்கின்றன. இதேவேளை இம்மாவட்டத்தில் ஆங்காங்கே மண் சரிவுகளும் ஏற்பட்டிருக்கின்றன. ரக்குவானை ரத்தினபுரி பிரதான வீதியில் மாதம்ப விநாயகர் ஆலயத்துக்கு அருகில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இப்பாதை முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு ரத்தினபுரி பிரதான வீதியின் புவக்பிட்டிய பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரத்தினபுரி நகரின் சீவளி மைதான பகுதி, பொதுச்சண்டை கட்டிடம், பண்டாரநாயக்க மாவத்தை, முத்துவரலப்புவ, அதே போல கொடிகமுவ, போதிராஜ மாவத்தை, அல் மக்கியா முஸ்லிம் மகா வித்தியாலயம் வளாகம் உள்ளிட்ட பல பகுதிகள் நீரில் மூழ்கி இருக்கின்றன. அதேவேளை நிவித்திகளை பாரவத்த பிரிவில் புதிய கிராம வீடமைப்பு திட்டம் மற்றும் தொடர் குடியிருப்பினை சேர்ந்த 34 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் மண் சரிவு காரணமாக பாரவத்தை tamil மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எலப்பாத்த பிரதேச செயலக பிரிவில் ஹங்கமுவ, கரங்கொடை, ரத்தெல்ல, எலப்பாத்த ஆகிய பிரதேசங்களில் உள்ள தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கி இருக்கின்றன. எனவே இதன் காரணமாக போக்குவரத்துகள் தடைபட்டிருக்கிறது. இதனையடுத்து இம்மாவட்டத்தில் வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அருகிலுள்ள பாடசாலைகள், மதஸ்தலங்கள் என்பவற்றில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அனர்த்தம் காரணமாக ரத்தினபுரி மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கொடை பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் மாவட்டத்தில் அனர்த்தங்கள் பதிவான பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டதையும் அவதானிக்கூடியதாக இருந்தது. பல்மதுல்லை, நிவித்திகளை, ரத்தினபுரி, குருவிட்ட, அயகம, எலப்பாத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் கீழுள்ள மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக செயற்பட வேண்டும் என ரத்தினபுரி இடர் முகாமைத்துவ பிரிவு அதிகாரிகள் கோரிக்கை ஒன்று முன்வைத்த விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம்.